one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, அண்மையில் karur இல், அதாவது செப்டம்பர் 27ஆம் தேதி நடைபெற்ற அந்த தவெக கூட்டத்தில் அந்த உயிரிழப்புகளை வச்சு பார்க்கும்போது இது என்ன மாதிரியான காரணங்களால் இந்த மாதிரி உயிரிழப்புகள்லாம் நடைபெறுது அப்படிங்கிற ஜோதிட ரீதியாக சில அணுகுமுறைகள் வேணும் இல்லையா? இப்போ ஜோதிட ரீதியாக வந்து எது வேணாலும் நடக்கும், ஒன்று ஒன்றுத்துக்கும் முன்கூட்டியே எல்லாரும் கணிக்க முடியாது. இருந்தாலும் சில விஷயங்களை நம்ம முன்னெச்சரிக்கையாக சொல்லிக்கிட்டே வருவோம் இல்லையா? இதுக்கு என்ன காரணம்? உலகம் முழுக்க பார்த்திங்கன்னா திடீர்னு சுனாமி வரும், திடீர்னு ஏதாவது ஒரு இயற்கை பேரிடர் வரும், இல்லை ஏதாவது வந்து பாதிப்புகள் வரும், தொற்று நோய்கள் வரும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா மனித உயிரிழப்புகளும் அது வேறு என்ன சேதங்களையும் நிறைய ஏற்படுத்திட்டு போகுதில்ல. இந்த மாதிரி சேதங்கள் வந்து எப்பப்பெல்லாம் ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி நடந்த இன்சிடெண்ட்டு அந்தந்த தேதிகளில் என்னென்ன மாதிரி நடந்தது, என்னென்ன மாதிரியான கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கோச்சார ரீதியாக சூரியன் சனி எப்பப்பெல்லாம் சம்மந்தப்படுது, கோச்சார ரீதியாக செவ்வாய் சனி எப்பப்பெல்லாம் சம்மந்தப்படுது, கோச்சார ரீதியாக சூரியன் செவ்வாய் சனி இந்த மூன்று கிரகங்களும் எப்பப்பெல்லாம் சம்மந்தப்படுதோ அப்பப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு இயற்கை சீற்றம், உயிரிழப்பு, கடுமையான பாதிப்பு, தொற்று நோய், இதோட தொடக்கம், இது எல்லாமே தொடர்ச்சியாக இருக்கும். சுனாமி காலகட்டத்தில் கூட பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தொடர்ச்சி தான் இருக்கும். ஸோ இதை எப்படி தான் நம்ம முன்கூட்டியே அறியறது அப்படின்னு பார்க்க முடியாது. ஏன்னா நடக்க வேண்டிய நிகழ்வுகள் நடக்கும். சில நேரங்களில் நாம் எச்சரிக்கையாக இருக்கணும் இல்லையா? அதுதான் நம்ம ரொம்ப பார்க்க வேண்டியதாக இருக்குது. நம்ம வந்து கடந்த மாதத்துலேருந்து தான் பார்த்திங்கன்னா rasi palan ஆரம்பிச்சிருக்கோம். அதுவும் தமிழ் மாதம் புரட்டாசி மாத rasi palan. இந்த புரட்டாசி மாத rasi பலனை நம்ம சொல்லும்போதே ஒரு ஒரு ராசிக்குமே ஸ்பெசிஃபிக்காக சொல்லிட்டு வருவோம். சூரியனும் சனியும் சமசப்தமாக ஒரு கிரகத்தை இன்னொரு கிரகம் பார்த்து கொள்ளுது. அப்போ சூரியனும் சனியும் எப்பப்பெல்லாம் சம்மந்தப்படுதோ அப்பப்பெல்லாம் நெருக்கடி வரும். இதை தவிர்ப்பதற்கு என்ன செய்யணும், எந்த மாதிரி கோயில்களை போகணும்னு சொல்லுவோம். இப்போ கோயில்கள் எதுக்கு சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயில்கள் அவங்கவுங்களுக்கு பக்கத்திலே இருக்கிறனால போய்க்கலாம், அல்லது அது சம்மந்தப்பட்ட தெய்வங்களையும் கடவுள்களையும் அந்த மாதிரி டவுன்லோட் பண்ணி மொபைல் ஃபோனில் வச்சு வழிபட்டுக்கலாம். இன்னும் சில எளிய பரிகாரங்கள்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். அப்போ சூரியன் சனி கோச்சாரத்தில் எப்போ சம்மந்தப்படுதோ அப்போ இது போல் ஒரு பாதிப்புகள் வரும். இது தனி மனிதர்களுக்கு மட்டுமே ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பு அல்ல. இப்போ நீங்கள் பிறந்த அன்னைக்கு கிரக நிலைகள் என்னவாக இருக்கோ அது உங்களுடைய ஜாதகம்னா ஒரு ஒரு நாளும் கிரக நிலைகள் மாறிக்கிட்டே வருது இல்லையா? அப்போ உலகம் முழுவதும் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நெருக்கடிகள் எங்கேயாவது ஒரு இடத்துல என்னாவது நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த சூரியன் செவ்வாய் சனி தொடர்புகள் கோச்சார ரீதியாக எப்பப்பெல்லாம் தொடர்பு வருதோ அப்பப்பெல்லாம் இது நடக்கும். குறிப்பாக சொல்லும்போது சூரியனுக்கு வந்து தான் இருக்கிற இடத்துலேருந்து ஏழாம் பார்வையை மட்டும்தான், ஏழாம் இடத்துல இருக்கிற கிரகத்தை மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் செவ்வாய் வந்து தான் இருக்கிற இடத்துலேருந்து 4ஆம் இடத்துல உள்ள ஒரு பார்வை உண்டு, 7ஆம் இடத்துக்கு ஒரு பார்வை உண்டு, 8ஆம் இடத்துக்கு ஒரு பார்வை உண்டு. அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை அந்த செவ்வாய் பார்த்துரும். இது நெகட்டிவான கிரகங்களை பார்க்கும்போது இந்த சிக்கல் வருது. அதே போல் சனி அப்படின்னு பார்க்கும்போது இப்போதைக்கு சனி வந்து மீனத்தில் இருக்குது. அப்போ மீனத்தில் இருக்கக்கூடிய சனி 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வையாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை பார்க்குறதுனாலையும் இப்போ எப்படியெல்லாம் தொடர்பு வருதுன்னு பார்க்கணும். இந்த சூரியனோட பார்வை சேர்க்கை தொடர்பு சனிக்கு கிடைச்சாலும், சனியோட பார்வை சேர்க்கை தொடர்பு சூரியனுக்கு கிடைச்சாலும் செவ்வாய்க்கு கிடைச்சாலும் இந்த காலகட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா மக்கள் வந்து விழிப்புணர்வோடையும் எச்சரிக்கையோடையும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இதை நம்ம சேனல் தொடங்கின காலகட்டத்திலேருந்து பல்வேறு வீடியோக்களில் அங்கங்கே சொல்லிக்கிட்டே வந்திருப்போம். ஏன்னா இதை சொல்லி வந்து மக்களை அச்சப்படுத்துகிறதோ பயமுறுத்துறதோ கூடாது இல்லையா? அப்போ ஒரு ஒரு ராசிக்கு நம்ம கடந்த புரட்டாசி மாத பலன்களில் சொல்லும்போது சூரியன் சனி சம்மந்தப்படுறதுனால நீங்கள் வந்து சனி ஞாயிறுகளில் என்ன பண்ணணும், எந்த கடவுள்களை வழிபடணும், இது எல்லாருக்கும் பொதுன்னே நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ வருவோம். இப்போ கடந்த 27ஆம் தேதி karur இல் விஜய் பங்கேற்ற அந்த பொதுக்கூட்டத்தில் நடந்த கூட்ட நெரிசலில் சிக்கி இருந்தவங்க கிட்டத்தட்ட ஒரு 41 பேர். இப்போ அந்த 41 பேர் இழந்திருக்காங்களே, இதுக்கு என்ன கிரக நிலைகள், எதனால் ஏற்பட்டதுன்னா கண்டிப்பாக சூரியன் சனியை தவிர வேறு எதுவுமே சொல்ல முடியாது. மீனத்தில் இருக்கக்கூடிய சனி 7ஆம் பார்வையாக kanni யில் இருக்கக்கூடிய சூரியனை பார்க்குது, kanni யில் இருக்கக்கூடிய சூரியன் 7ஆம் பார்வையாக சனியை பார்க்குது. இது வந்து சமசப்தம பார்வை. சப்தமம்னா 7 இல்லையா? அப்போ 7ஆம் இடத்து பார்வை ஒன்றை ஒன்று பார்த்துக்கிறதுனால இந்த பாதிப்பு. இது மட்டுமல்ல, சூரியன் வந்து சனியை பார்க்கும்போது சூரியனுக்கு பக்கத்தில் செவ்வாய் இருந்தாலும், சனி வந்து செவ்வாயை பார்க்கும்போது செவ்வாய்க்கு பக்கத்தில் சூரியன் அடுத்த ராசிகளில் இருந்தால் கூட, முன்னாடி ராசியோ அல்லது அடுத்த ராசியில் இருந்தால் கூட இந்த பாதிப்புகள் சில நேரங்களில் ஏற்படுது. அப்படி பார்க்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி 7ஆம் பார்வையாக சூரியனை பார்க்குது. அப்போ kanni ராசிக்கு பக்கத்தில் thulaam ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயும் அந்த தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத பல இதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய சில இன்சிடென்ட்டுகள்லாம் வச்சு இந்த உதாரணமாக பார்த்துக்கலாம். சரி, இப்போ 27ஆம் தேதி தான் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கூட்ட நெரிசலில் சிக்கி நடந்த ஒரு விபத்து. இந்த 2025 இந்த வருஷத்தில் மட்டுமே எத்தனை இடங்கள்ல இந்த மாதிரி பாதிப்புகள் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 8ஆம் தேதி திருப்பதியில் கடவுள் தரிசனம் செய்வதற்கான அந்த காத்திருந்த பக்தர்கள் மத்தியில் அப்போ ஏற்பட்ட ஒரு கூட்ட நெரிசலில் சிக்கி ஒரு 6 பேர் உயிரிழந்திருக்காங்க. அப்போ என்ன கிரக நிலை அப்படின்னு பார்க்கும்போது கடகராசியில் செவ்வாய் இருக்குது. கடகராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய்ங்கிறது kadagam த்தில் நீச்சமாக இருந்தாலும் அந்த செவ்வாயோட 8ஆம் பார்வை kumbam த்தில் இருக்கக்கூடிய சனி மேலே படக்கூடிய காலகட்டத்தில் இந்த இன்சிடெண்ட்டு நடந்திருக்கு. இந்த செவ்வாய் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது கடகராசியில் நீச்சமாகி இருந்தால் கூட கடகராசியில் இருக்கக்கூடிய அந்த பூச நட்சத்திரத்தில் இயங்கிட்டு இருக்கும்போது, மூவ் ஆகிட்டு இருக்கும்போது 8ஆம் பார்வையாக சனியை பார்க்கும்போது இந்த இன்சிடெண்ட் நடந்திருக்கு. அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது இப்போ கும்பமேளா நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய திருவிழா இல்லையா? அந்த கும்பமேளா நிகழ்ச்சியில் கலந்துட்டு இருக்கும்போது ஜனவரி 29ஆம் தேதி கூட்ட நெரிசலில் சிக்கி கிட்டத்தட்ட ஒரு 37 பேர் உயிரிழந்திருக்காங்க. கும்பமேளாங்கிறது உத்தரப்பிரதேச மாநிலம் இந்த பிரயாக்ராஜ், அலகாபாத் அந்த பகுதியில் அந்த நதிகள் அந்த இடத்துல நடக்கக்கூடிய இந்த கும்பமேளாவில் பார்த்திங்கன்னா ஒரு 37 பேர் சிக்கி உயிரிழந்திருக்காங்க ஜனவரி 29ஆம் தேதி. ஜனவரி 29ஆம் தேதி அவங்க உயிரிழக்கும் போது என்ன இன்சிடெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் வந்து மிதுன ராசியில் இருக்குது. மிதுன ராசி வந்து செவ்வாய்க்கு உகந்த இடம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பகை இடம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த செவ்வாய் 8ஆம் பார்வையாக மகரத்தில் இருக்கக்கூடிய சூரியனை பார்வை செய்யுது. அப்போ செவ்வாய் சூரியனை பார்வை செய்யும்போது அந்த மகர ராசிக்கு பக்கத்து வீடான கும்பம், அதாவது magaram கும்பம் ரெண்டுமே சனியோட வீடு. இந்த சனியோட வீடுகளில் அல்லது எந்த ஒரு கிரகத்துக்கு உட்பட்ட இரண்டு வீடுகளில் இருக்கக்கூடிய அந்த மற்ற கிரகங்களையும் சேர்க்கையாக எடுத்துக்கொள்ளலாங்கிற விதியில் பார்க்கும்போது மகரத்தில் சூரியன் இருக்குது, கும்பத்தில் சனி இருக்குது. அப்போ சூரியன் சனி சேர்க்கை அங்கே இயல்பாக அமைஞ்சிடுது. அப்போது இந்த செவ்வாயோட 8ஆம் பார்வை அதன் மீது படும்போது கிட்டத்தட்ட இதுவும் சூரியன் செவ்வாய் சனி சேர்க்கையாக பாதிக்கப்படுவதால் இதுவும் சூரியன் செவ்வாய் சனி சேர்க்கையாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த காலகட்டங்களில் தான் கும்பமேளாவில் கூட்ட நெரிசலில் சிக்கி கிட்டத்தட்ட 37 பேர் உயிரிழந்திருக்காங்க. அதே போல் பார்க்கும்போது கும்பமேளாவுக்கு செல்வதற்காக டெல்லி ரயில் நிலையத்திலிருந்து அங்கே இருந்த பக்தர்கள் மத்தியில் அங்கே ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கியும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பிப்ரவரி 15ஆம் தேதி கிட்டத்தட்ட ஒரு 18 பேர் உயிரிழந்திருக்காங்க. இதுவும் கிட்டத்தட்ட அதே காம்பினேஷன் தான். அதே செவ்வாய் 8ஆம் பார்வையாக சூரியனை பார்க்க சூரியனுக்கும் சனிக்கும் நெருக்கமான டிகிரி தானே, பக்கத்தில் பக்கத்தில் தானே இருக்குது. அப்பவும் சூரியன் செவ்வாய் சனி வரும்போது தான் இந்த கூட்ட நெரிசலால் கிட்டத்தட்ட ஒரு 18 பேர் உயிரிழந்திருக்காங்க. அடுத்தது பார்க்கும்போது ஜூன் மாதம், இந்த வருஷம் ஜூன் மாதம் 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த IPL வெற்றி பெற்ற அந்த RCB அணி ஊர்வலத்தில் அந்த நெரிசலில் சிக்கி கிட்டத்தட்ட ஒரு 11 பேர் உயிரிழந்திருக்காங்க. அது என்ன காலகட்டத்தில் அன்னைக்கு என்ன நிலவரம் அப்படின்னு பார்க்கும்போது மீனத்தில் சனி இருக்குது, rishabam வைகாசி மாதம்ங்கிறதுனால ரிஷபத்தில் சூரியன் இருக்குது. இப்போ சனியோட மூன்றாவது பார்வை சூரியன் மீது படும்போது இந்த நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. இதே வரிசையில் பார்க்கும்போது கடந்த 27ஆம் தேதி செப்டம்பர் 27ஆம் தேதி கூட்ட நெரிசலில் சிக்கி பாதிக்கப்பட்டவர்களோட உயிரிழப்பு வந்து 41ஆக உயர்ந்திருக்குல்ல. இப்பவும் பார்த்தீங்கன்னா சூரியனும் சனியும் 7ஆம் இடத்து பார்வையாக சமசப்த பார்வையாக ஒன்றை ஒன்று பார்த்து கொள்கிறது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா thulaam ராசியில் செவ்வாயும் இருக்கிறதுனால இது கிட்டத்தட்ட சூரியன் செவ்வாய் நெருக்கத்தில் இருந்து சனியோட பார்வை ரெண்டு கிரகத்துக்கும் கிடைச்ச மாதிரி எடுத்துக்கிட்டால் கூட இந்த பாதிப்பையும் இப்படி தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால் கோச்சார ரீதியாக எப்பப்பெல்லாம் சூரியன் சனி செவ்வாய் சனி இதெல்லாம் சேர்வோ அந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி கூட்டம் சேரக்கூடிய இடங்கள் எங்கெங்கெல்லாம் அந்த டேஞ்சரஸ் சோன்னு சொல்கிறாங்கல்ல அந்த மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு அதே போல் எந்த அளவுக்கு ஒரு ஒரு விஷயத்துலையும் எச்சரிக்கையாக இருக்கணும். இது வாகன விபத்துக்கள் கூட சில நேரங்கள் நடக்கும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத மட்டும்தான் கவனிச்சுக்கணும். என்ன நேயர்களே, கண்டிப்பாக சூரியன் செவ்வாய் சனி கோச்சார ரீதியாக தொடர்பு பெறும்போது கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருங்களுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. என்னடா நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பேசணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இதற்கு பிறகும் இந்த மாதிரியான கிரக சேர்க்கைகள் பார்வைகள் கோச்சாரத்தில் கிடைக்கும்போது ஒவ்வொருத்தரும் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம இந்த பதிவு பண்ணுறோம். நிச்சயமாக இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.